பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட செயற்குழு கூட்டம் நெல்லை சந்திப்பு தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் கில்மன் புருஸ் எட்வின் வரவேற்புரை ஆற்றினார். திருநெல்வேலிபாளை சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் கருப்பசாமி தலைமை தாங்கினார். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிரவன் ரோச் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் ஐசியாஸ்மிஷா, மாநில மாணவர் சங்க செயலாளர் பாலானந்த் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கணேசன் கண்ணன் நன்றி கூறினார். மாணவர்களுக்கு நிபந்தனையற்ற கல்வி கடன் வங்கிகள் வழங்க வேண்டும், இரவு நேரங்களில் கருப்பு சந்தையில் மது விற்பதை தடை செய்ய வேண்டும், தென் மாவட்டங்களில் இருந்து கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்தப்படுவதை தடுக்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இன்று மிக சிறப்பான முறையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்த அத்தனை பாட்டாளி சொந்தங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் முக்கியமாக நாங்கள் சொல்வது என்னவென்றால், மருத்துவர் ஐயாவை பொறுத்த மட்டுக்கும் வரலாற்றை படித்து வந்தவர் அல்ல, வரலாற்றை படைத்தவர். வரலாறை படைத்தவர். இந்த வரலாற்று மிக்க தலைவர் அவர் வாழ்ந்த இந்த சரித்திரத்தையும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்கும் அது ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும். அவர் எதற்காக குரல் கொடுத்தார்? ஒரு உழைப்பாளர்கள், விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஐயாவை பொறுத்த மட்டும். அதே மாதிரி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு எவ்வளவோ டெக்னீஷியன் அட்வான்டேஜ்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா எதற்காக இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நோக்கம் என்ன, அவர்கள் குரல் கொடுத்த நோக்கம் என்ன என்பதை இளைஞர்களுக்கு அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதே இந்த கூட்டத்தின் முதல் நோக்கமாக நாங்கள் கருதி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சமுதாய கட்சி அல்ல, அது மட்டும் யோசிச்சிடுங்க. எல்லா சமுதாயத்துக்கும் உள்ள உள்ள ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. குறிப்பாக சிறுபான்மையர், தாழ்த்தப்பட்டோர், பிற்பட்டோர் எல்லாருக்கும் வந்து சம உரிமை கிடைக்கணும்னு சொல்லக்கூடியது.
அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட செயற்குழு கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி தருவதற்கு தலைமையிலிருந்து ஐசிஎஸ் மிசா அவர்கள், பாலானந்த் அவர்கள், கில்மன் புரூஸ் எட்வின் அவர்கள் மற்றும் கதிரவன் ரோச் அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாட்டாளி சொந்தங்கள் அனைவருமே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டாங்க. அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்று கலந்து கொண்டதில் இளைஞர்கள் அனைவருமே கலந்து கொண்டார்கள். இன்னைக்கு வந்து இளைஞர் கையில தான் வந்து இந்த தமிழகம் இருக்கிறது, எதிர்காலம் என்ன என்பதை அனுபவம் உள்ளவர்களுடைய முன்னிலையில் அவர்களுடைய அறிவுரையோடு இன்றைய இளைஞர்களுக்கு நாங்களுடைய எங்களுடைய நோக்கங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதை இது இந்த தருணம் எங்களுக்கு அமைந்தது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தந்த பத்திரிகையாளர்களும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் பாட்டாளி சொந்தங்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாக ஆகிய இந்த இன்னைக்கு வந்து காலையிலே கூட்டம் பொதுக்குழு நடத்த சொல்லியிருந்தார்கள். அதன்படி நெல்லை மாவட்டத்திலே நடைபெறுகிறது. நான் வந்து சிறப்பழைப்பதாக வந்திருக்கின்றேன். திருமதி காந்திமதி ப பரசுராமன் அவர்களுக்கு செயல் தலைவராக பதவியேற்றதுக்காகவும் அதை வந்து எல்லா இடமும் அந்த கட்சியுடைய பொறுப்பு அவங்களுக்கு எடுத்திருக்கு. கட்சி நிர்வாகிகள் வந்து அவங்களுடைய நீ இணைந்து செயல்படவுக்காக தான் முக்கியமாக இந்த கூட்டம் ஏற்படப்பட்டது. இன்றைக்கு கா இந்த எஸ் கே பாண்டியன் செயலாளர் அவர்களும் திரும்ப ரோச் அவர்களும் மிக சிறப்பாக இளைஞர்களை வைத்து இந்த கூட்டத்தை நடத்தினார் என்பதை சிறப்பாக அவர்களை வாழ்த்துகின்றேன்.